எல்லாத்துக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட மஞ்சக்காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு 20 நாளைக்கு முன்னாடி பயோ உரம் கொடுத்துருந்துங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட மஞ்சள் பயிரெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே தழைஞ்சு வந்திருக்குதுங்க. எந்த மாதிரிலாம் பயிர் தழைஞ்சிருக்குதுன்னு வாங்க உங்களுக்கு ஒரு எட்டு காமிக்கிறேங்க. பயோ உரம் கொடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக மோசமெல்லாம் இல்லைங்க. பயிரெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஊக்கமாகவே தழைஞ்சு வந்திருக்குது. நான் கூட ஏதோ ஏமாந்து போவோமோ என்னமோன்ட்டு தான் இருந்தேங்க. ஏன்னா ஒரு சில உரங்கள்லாம் பார்த்திங்கன்னா மடார் நம்மளுக்கு வேலை செய்யாதுங்க. பயோ உரத்தை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே டைம் எடுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஏதோ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு லேட் ஆகும் அப்படி தான் இருந்தேங்க. ஆனால் நம்மளுக்கு ஒரு 20 நாளுங்கில பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே ரிசல்ட் தெரிஞ்சிருக்குதுங்க. பயிர் பார்த்திங்கன்னா காடாகமே ஒரே மட்டமாக வந்துருக்குதுங்க. எந்த பக்கமும் நெட்டையும் குட்டையும் இல்லாமல் ஒரே மாதிரி வந்து நிற்கிதுன்னு வைங்களேன். ஆனால் இந்த மாதிரி நம்மளுக்கு பயிர் வந்தது நான் இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. இதுக்கு முன்னாடி மஞ்சள் போட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா இத்தனை பயிரும் வந்தது இல்லைங்க. ரெண்டாவது நம்மளுக்கு மஞ்சள் இந்த அளவுக்கு கருப்பாகவும் இருந்தது இல்லைங்க. இந்த உரம் போட்டு அடுத்த ஒரு 20 நாள்லேயே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காடாகமும் கருப்பு திரும்பி மஞ்சள் நல்லா நீட்டாக செழிப்பாக இருக்குதுங்க. நேற்று வந்து நம்மளுக்கு ஒரு அரை மழையாட்டம் நைட்டு பேஞ்சுங்க. அந்த பேஞ்சதுக்கு பாருங்கள் மஞ்சளே பார்த்திங்கன்னா ஒரு விதமாக தெரியுது. நம்மளுக்கு மழைன்னு ஒன்றும் மோசம் போலிங்க இந்த வருஷம். மழையும் பார்த்திங்கன்னா ஏதோ இடங்கா முடங்கா மாதத்தில் 1 2 பேஞ்சதுனால அப்படியே மஞ்சள் பயிரும் கொஞ்சம் நல்லா செழிப்பாக வந்து நிற்கிதுங்க. மழையெல்லாம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. என்ன தான் நம்ம தண்ணி கட்டினாலோ என்ன பண்ணாலும் பார்த்திங்கன்னா மழை பேஞ்சால் தான் கொஞ்சம் எல்லா வெள்ளாமைங்களும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போது மஞ்சள் பயிர் கொஞ்சம் செழிப்பாக தெரியுதுங்க. இந்த இடத்துல மட்டும் பார்த்திங்கன்னா மஞ்சள் பயிர் ஆள் மட்டத்துக்கு மேலே நிற்கிதுங்க. அதாவது என்னோடய புடனைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா தெரியுங்க. அதாவது தலைக்கு மேலே வளர்ந்து நிற்கிதுங்க ஒவ்வொரு பயிருமே. அடிக்கும் தலைக்குமே பார்த்திங்கன்னா இதே மாதிரி தாங்க. ஒரு சில இடத்துல மட்டும்தான் அந்த கோடு வர ஓரமாக பார்த்திங்கன்னா குட்டையாக இருக்குதுங்க. இந்த சைடெல்லாம் பாருங்கள், நடு சென்டர்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஆள் மட்டத்துக்கு மேலே இருக்குதுங்க. இதுதான் நம்மளோட தோட்டத்தில் ஃபஸ்ட் டைம் மஞ்சள் போட்டு இந்த அளவுக்கு மஞ்சள் பயிரும் வந்ததுங்க. இதுக்கு முன்னாடி நான் மஞ்சள் போட்டிருக்கிறேங்க. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி போட்டதுங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மஞ்சள் பயிரே பெருசாக ஆனது இல்லைங்க. நம்ம கொடுத்த உரத்தில் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வளர்ச்சி வந்திருக்குதுன்னு. ஆனால் நம்ம கொடுத்த உரம் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. வாங்கி ஒத்த கையெல்லாம் போடலிங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சவரியத்துக்கு இறச்சி விட்டுங்க. சரி வந்தால் வரட்டு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா மஞ்சள் பயிர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நொந்து போன மாதிரி உட்காந்துருந்துச்சுங்க. இந்த அளவுக்கு வளர்ச்சியும் இல்லை எதுவும் இல்லை. ஆனால் இந்த டைம் பாருங்கள் அந்த அளவுக்கு நம்மளுக்கு வளர்ச்சி வந்திருக்குதுன்னு. இதுக்கு மேலே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் பயிர் வளராதுங்க. இன்னொரு உன்னை பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நம்மளுக்கு மஞ்சள் பயிர் வளராதுங்க. இதுக்கு கீழே பார்த்திங்கன்னா நம்மளோட பாரில் பார்த்திங்கன்னா கிழங்கு தான் வெடிக்கிறக்க ஆரம்பிக்குங்க. அதாவது பார் வெடித்து நம்மளுக்கு வந்து அடிக்கிழங்கு வந்து உரக்க ஆரம்பிக்குங்க. இதனோட வளர்ச்சி இவ்வளோதாங்க. இதுக்கு மேலேயும் வளராதுங்க. நீ வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு உரக்க ஆரம்பிக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம தை மாதத்துக்கு மேலே வந்து மஞ்சள் வெட்டி எடுக்கிறதாங்க. நம்மளுக்கு மஞ்சள் பயிர் மட்டும் நல்லா வந்தால் போதுங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ மஞ்சள் கிழங்கு எப்படி வந்துக்குதுன்னு உங்களுக்கு ஒரு எட்டு காமிக்கிறவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா தெரியுங்க. அதாவது இந்த சைடு பாருங்க, இப்போ தான் இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஊறி வருதுங்க. இது வந்து மஞ்சளோட கிழங்கு தாங்க இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அல்ல பயிருங்க. இதுதான் அல்ல பயிர். சைடில் வந்து தளைஞ்சிக்குது வருங்க.
இது பூரா நல்லா பயிருங்க. அந்த பக்கம் ஒரு 2 பயிர் தளைஞ்சிருக்குதுங்க. இப்போ 2 புதுசாக இன்னும் தலைங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மண் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து வெளியே வந்த மாதிரி வந்துருக்குதுங்க. அதே அந்த உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றா பார் வந்து வெடிச்ச மாதிரி வருது வருங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா பார் நல்லா வெடிச்சிருக்குது வருங்க. இந்த மாதிரி பார் வெடிக்குங்க. உன்னை பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் முடிகிறக்குள்ளே வந்து நிறையா பக்கம் வந்து இந்த மாதிரி அல்ல பயிர் ஏகப்பட்டது வருங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சளுக்கு 6 பயிர் 7 பயிருக்கு மேலே வரணுங்க. நல்லா வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு 8 பயிர்லேருந்து 10 பயிர் வரைக்கும் வருங்க. இதுதான் பார்த்திங்கன்னா தாய் பயிருங்க. இது வந்து உனி காஞ்சு போயிருங்க. தை மாதத்துக்கு மேலே சென்டர்லேருந்து இது வந்து காஞ்சு போயிருங்க. உனி இந்த பயிர் மட்டும்தான் அப்படியே இது சேர்ந்து காய்ங்க. இது காயறக்கு லேட்டாங்க. இது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காயறக்க ஆரம்பிக்குங்க. உங்களுக்கு தை மாதத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த இப்போ கிழங்கோட்டம் நிறைய பச்சை கலரில் வந்துருக்குது பார்த்திங்களா. இதுக்கு மேலே வந்து ஆப்போசிட்டில் வந்து நம்மளுக்கு பூ வைக்குங்க. இது ஊரமே பார்த்திங்கன்னா அடிக்கும் தொலைக்குமே வருங்க. எல்லா பக்கமே வைக்குங்க. ஒவ்வொரு நல்லா விளைஞ்ச மஞ்சள் பயிரெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 பூ 3 பூ பக்கமாக விடுங்க மஞ்சளோட பூ. அதாவது அது வந்து பார்த்திங்கன்னா தை மாதத்துக்கு மேலே தான் இதாகுங்க. இந்த பயிரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடி போகுங்க. நம்மளுக்கு இந்த அல்ல பயிர் மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா செழிப்பாக இருக்குன்னு வைங்களேன். அந்த டைமிங்கில் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த பூ வைக்குங்க. தை மாதத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பூவை காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. இந்த பயிரெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் இதுக்கு மேலே வளராதுங்க, அப்படியே நின்றுச்சு வருங்க. இது ஓரமே பார்த்திங்கன்னா உன்னி அப்படியே பாதியோடு நின்றுக்குங்க. நீ நம்மளுக்கு வந்து அந்த அல்ல பயிர் மட்டும் தான் இப்போ காமிச்சு பார்த்திங்களா, அந்த அல்ல பயிர் மட்டும் தான் நம்மளுக்கு நல்லா தலைவெடுத்து நல்லா அடிக்கும் தொலைக்கி தளைஞ்சு வருங்க. நம்ம பொலியோரமாக ஊனி விட்டுருந்த துவர பருப்பு செடியும் பார்த்திங்கன்னா மொக்கு வச்சிருதுங்க. எல்லா பக்கமே வருங்க. இதெல்லாம் சிமிர் விட்டுருச்சு இப்போவே. எல்லா பக்கமே ஓரளவுக்கு நல்லா நம்மளுக்கு பூ விட்டு வந்திருக்குதுங்க. இந்த ஒரு செடி விட்டுருக்குதுங்க. உனி அடிக்கும் தொலைக்கும் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு செடி இருக்குதுங்களா. அப்புறம் கீழே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 இடத்துல வச்சுக்கிறேங்க இந்த பொலியோரமே. அது உரமே நம்மளுக்கு உனி பூ வச்சிருங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வருங்க. அது என்னமோ ஒரு பூச்சியாட்டம் வந்து உட்காந்துட்டு இந்த மேலே இருக்கிற அந்த தலையோட இருக்கிற சத்தை பூரா இழுத்துருதுங்களாட்டுக்குது. அது ஊற காஞ்சு போச்சுங்க. பார்க்கலாங்க. பயோலேயே பார்த்திங்கன்னா இதுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மருந்து இருக்குதுன்னாங்க. இங்கே பாருங்க, ஒரு வெட்டுக்கிளி சைலண்ட்டாக வந்து அதை கடிச்சிட்டு இருக்குது. இது பூரா பார்த்திங்கன்னா நம்ம நீ அந்த பயோ மருந்து வாங்கிட்டு வந்தே தான் அடிச்சு விட்ருவாங்க. அடிக்கும் தொலைக்குமே நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு செடிக்கு நிறைய பருப்பு கிடைக்குங்க. துவரம் பருப்பு நல்லா வருஷம் ஆகிடுது வந்தால் நல்லா வந்து நல்லா காப்பு நல்லா பிடிச்சுன்னா ஒரு 2 வெள்ளை 3 வெள்ளை பருப்புக்கு மேலே ஆகுன்னு நினைக்கிறேங்க எனக்கு தெரிஞ்சு. ஒரு டைம் நான் மல்லிகாட்டில் வந்து இந்த துவர பருப்பு செடி ஊனி விட்டுருந்தேங்க. அந்த டைமிங்கில் வந்து நம்மளுக்கு ஒரு 8 வெள்ளை பருப்போட்டை நம்மளுக்கு வந்து கிடச்சிச்சிங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு 6-7 மாதத்துக்கு மாட்டம் நம்மளுக்கு தாடிச்சுங்க நம்மளோட வீட்டு செலவுக்கு மட்டுமே. அதாவது அந்த குருத்து புழுன்னு சொல்லக்கூடிய அந்த புழு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பயிரை பூரா கடிச்சு கடிச்சு இது பண்ணிட்டு இருக்குதுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா மருந்துக்குதுன்னு சொன்னாங்க. வாங்கிட்டு வந்து அதையும் அடிச்சு விடணுங்க. இங்கே பாருங்க, இந்த பயிர் பார்த்திங்கன்னா நடு சென்டரோட கட்டாயி போச்சுங்க. நீ பாருங்க, இதில் ஊரமே நடு சென்டரில் வந்து குருத்து வராதுங்க. அதோட நின்றுங்க. நம்மளுக்கு நீ இது நின்றுச்சுன்னா நம்மளுக்கு நீ நல்ல பயிர் தான் வருங்க. அதையும் கடிச்சு போடுச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு கிழங்கு வந்து அவ்வளோக்கு ஒன்றும் ஊறாதுங்க. இன்னொரு 2 ஒரு நாள் இந்த மழையெல்லாம் நின்றக்கப்புறம் நம்ம அடிச்சுட்டோம்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு பயிர் வந்து ஓரளவுக்கு நல்லா வருங்க. அந்த புழுவும் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிக்குங்க. ஏன்னா மழை கோப்பாக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அடிச்சுட்டோம்னா அப்போவே கழுவிட்டு போயிருங்க. அதனால் வந்து நான் கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்கிறேங்க. சரி மழையெல்லாம் கொஞ்சம் நிற்கிட்டு அப்படிங்கிறக்காக. என்ன பண்ணுறதுக்கு இந்த புழு தொல்லை வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ஆயிடுச்சுங்க. பயிர் ஓவராக அடம்பாக வந்தாவே நம்மளுக்கு இந்த புழு தொல்லை வந்துருங்க. மற்றபடிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த புழு தொல்லையை ஒன்று கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா நம்ம மஞ்சள் நல்லா கொண்டு வந்துடலாங்க.
நம்ம அப்படியே இந்த பொலியோரம் முன்ன மிளகா செடியும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஓரளவுக்கெல்லாம் காயெல்லாம் பிடிச்சி பழுத்துருச்சுங்க. இது பார்த்திங்கன்னா தெரியுங்க, பழுத்துருக்குது வருங்க. ஒரு சிலதெல்லாமே பார்த்திங்கன்னா இன்னும் பிஞ்சு அரை குறை பிஞ்சு இருக்குதுங்க. நம்மளுக்கு ஒரு 5-6 மிளகாயாட்டம் பழுத்துருக்குதுங்க. நீ அப்படியே வெயில் விட்டுச்சுன்னா கொண்டு போய் பொறிச்சிட்டு போய் வீட்டில் போட்டு விட்டோம்னா அப்படியே காஞ்சிக்குங்க. களத்தில் போட்டோம்னா காஞ்சினா ஏதாவது வீட்டு செலவு தாட்டிக்குங்க. அதுக்கு வேண்டியதை இதை வச்சுங்க வாங்கிட்டு வந்து. ஆனால் ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காய் பிடிக்காம இருந்துச்சு. இன்றைக்கி பாருங்கள் எத்தனை காய் பிடிச்சிக்குதுன்னு. பரவாயில்லைங்க. ஏதோ அந்த உரம் போட்ட முடிக்கி ஏதோ ஓரளவுக்கு எல்லா பக்கம் காய் நல்லா பிடிச்சிருக்குதுங்க. இந்த வாரமே உரமே பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி மிளகா நாற்று வச்சுருந்துங்க. பொலி உரம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா கிடக்குது அப்படின்ட்டு வச்சுட்டதாங்க. அது இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு ஏதோ வீட்டு செலவு தாட்டுற அளவுக்குனாலும் காய் பிடிச்சிருச்சுங்க. தவரப்பருப்பு செடி பாருங்க, அங்கே ஒன்று, அப்புறம் இந்த பக்கம் ஒன்று. இந்த கீழெல்லாம் பார்த்திங்கன்னா வச்சுருப்பீங்க, இந்த காடை ஓரமே வச்சுருப்பீங்க ஓர ஓரமாக. ஏன்னா நம்மளுக்கு ஒரு பக்கம் நம்ம ஏதோ ஒரு குறை விட்டோம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல 4 வில்லு முளைக்கி எல்லாமே பார்த்திங்கன்னா காடையை எடுத்து போடணும் வேண்டியதான் பார்த்திங்கன்னா இது நம்ம கொண்டு வந்து வச்சதுங்க, விதையை எடுத்துகிட்டு வந்து. இது பாருங்க சம்பா காய் எந்த அளவுக்கு பிடிச்சதுன்னு பாருங்க. காய் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு கிட்டத்தட்ட 50 காய் 60 காய்க்கு மேலே இருக்கணும்னு நினைக்கிறேன். இதில் தெரிஞ்ச எனக்கு நல்லா காப்பு சரியான காப்புங்க இது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா காப்பே பிடிக்காதுன்ட்டு இருந்தேங்க நான். ஆனால் காப்பு சரியான காப்பு பிடிச்சிக்குதுங்க இந்த கட்டாப்பு. பரவாயில்லைங்க. இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் இதெல்லாம் பழுத்துக்குங்க. எல்லாம் முத்தலில் தான் இருக்குது. இன்னொரு 10 நாள் போனாலும் பழுத்துக்குங்க. இந்த மயில் தொல்லை தான் ஓவருக்கு. இது பழுத்து போச்சுன்னா வந்து இந்த பழத்தை பூரா பிடுங்கிட்டு போயிருங்க மிளகாயை. என்ன பண்ணுறதுங்க, அது இப்போ பொறிக்கிறதுக்குள்ள நாம் பொறிச்சு ஏதாவது வீட்டில் காய போட்டோம்னா நம்ம ஏதாவது வீட்டு செலவுக்கு ஆயிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.